கைகேயின் தவப்புதல்வன் பரதன் பிறப்பு.
வணக்கம் நண்பர்களே. Ramayanam என்றாலே அகம் மகிழும் ஒரு கதை. கடந்த பாடலில் கோசலை தாய் அண்ட சராசரங்களையும் ஒரு நொடியில் தன் வயிற்றில் அடக்கி பாதுகாக்கும் அந்த பரம்பொருளையே மகனாக பெற்றெடுத்தாள் என்று பார்த்தோம். ஸ்ரீராமன் அவதரித்த அந்த உன்னத கணத்தில் உலகமே சந்தோஷத்தில் திளைத்தது. தேவர்கள் எல்லாம் ஆரவாரம் செய்து போற்றினர். ராமபிரான் பிறந்ததும் இப்படி ஒரு கொண்டாட்டம் என்றால் தசரத சக்கரவர்த்தியின் மற்ற மனைவியரும் புதல்வர்களை பெற்றெடுத்தார்களே, அப்போது எப்படிப்பட்ட காட்சிகள் அரங்கேறின? கம்பர் அதை எப்படி விவரித்திருப்பார்? வாருங்கள் பார்ப்போம்.
ஆசையும் விசும்பும் நின்று அமரர் ஆர்த்து எழ, வாசவன் முதலினோர் வணங்கி வாழ்த்துற, பூசமும் மீனமும் பொலிய நல்கினாள் மாசு அறு கேகயன் மாது மைந்தனை.
சரிங்க, ஒவ்வொரு வரியிலும் கம்பர் பொதிந்து வைத்திருக்கும் அற்புதங்களை ரசிப்போம் வாங்க. முதலிரண்டு வரிகள் ஆசையும் விசும்பும் நின்று அமரர் ஆர்த்து எழ வாசவன் முதலினோர் வணங்கி வாழ்த்துற. அடேயப்பா, ஸ்ரீராமன் பிறந்தபோது தேவர்கள் ஆர்ப்பரித்தார்கள் இல்லையா? இப்போ பரதன் பிறக்கிறான். அவன் பிறக்கும் போதும் என்ன நடக்குது தெரியுமா? ஆசையும் விசும்பும் நின்று அப்படின்னா எல்லா திசைகளிலும் ஆகாயத்திலும் நிறைந்திருந்து, அமரர் ஆர்த்து எழ தேவர்கள் எல்லோரும் ஒரு சேர ஒரே குரலில் ஆரவாரம் செய்து எழுந்தார்களாம். நீங்க Karpanai செய்து பாருங்க. வானமே அதிர திசைகள் தோறும் சத்தம் கேட்க தேவர்கள் எல்லாம் ஆனந்த கூத்தாடும் ஒரு காட்சியை. வாசவன் முதலினோர் வணங்கி வாழ்த்திடுற. வாசவன் அப்படின்னா தேவேந்திரன், அதாவது இந்திரன். சாதாரண தேவர்கள் மட்டுமில்ல, தேவர்களுக்கு எல்லாம் தலைவனான இந்திரன். அப்புறம் அவன் கூட இருக்கிற மற்ற தேவர்கள் எல்லோரும் அந்த குழந்தையை, அந்த பரதனை வணங்கி வாழ்த்துற, வணங்கி கைகூப்பி துதித்தார்களாம். அடுத்த ரெண்டு வரிகள் பூசமும் மீனமும் பொலிய நல்கினாள் மாசு அரு கேகயன் மாது மைந்தனை. பூசமும் மீனமும் பொலிய. பூசம் என்பது ஒரு நட்சத்திரம், மீனம் என்பது ஒரு ராசி. இந்த பரதன் பிறந்தபோது பூச நட்சத்திரமும் மீன ராசியும் பிரகாசமாய் பொலிவாய் திகழ்ந்தனவாம். ஒரு குழந்தை பிறந்தா அது பிறந்த நட்சத்திரமும் ராசியும் தானா பொலியுமா? அந்த பரதன் பிறந்ததுனால அந்த நட்சத்திரமும் ராசியும் அடடா, நம்ம மூலமா இப்படி ஒரு மகான் பிறந்துட்டானேன்னு சந்தோஷத்துல பொலிஞ்சு ஒளிவிட்டு பிரகாசித்தனவாம். யார் இவனை பெற்றெடுத்தாள்? மாசு அரு கேகயன் மாது மைந்தனை நல்கினாள். மாசு அரு அப்படின்னா ஒரு குற்றமும் இல்லாத, எந்தவித களங்கமும் இல்லாத.
கேகயன் மாது கேகய நாட்டு மன்னனுடைய மகளான கைகேயி, ஒரு குற்றமும் இல்லாத தூய்மையான கைகேயி இப்படிப்பட்ட ஒரு பெருமைக்குரிய மகனை பெற்றெடுத்தாள் அப்படின்னு சொல்றார் கம்பர். இங்கதான் கம்பருடைய நீதி தெரியும். பின்னாளில் கைகேயிக்கு ஒரு களங்கம் வரலாம். ஆனால் அவள் பெற்றெடுத்த கணத்தில் அவள் மாசு அறு களங்கமற்றவளாகத்தான் இருந்தாள். அப்படிப்பட்ட புண்ணியத்தின் வெளிப்பாடாகத்தான் பரதன் பிறந்தான் என்று கம்பர் மிக தெளிவாக காட்டுகிறார். ஆக ராமன் பிறந்தபோது எப்படி தேவர்கள் கொண்டாடினார்களோ அதே போல பரதன் பிறந்தபோதும் இந்திரன் முதலான தேவர்கள் அனைவரும் வந்து வணங்கி வாழ்த்துகிறார்கள். இதுவே பரதனுடைய பெருமையை நமக்கு உணர்த்துகிறது அல்லவா? பாத்தீங்களா, கம்பர் எப்படி ஒவ்வொரு பிறப்பையும் ஒரு பெரும் விழாவாக தேவர்களே வந்து வாழ்த்தும் காட்சியாக சித்தரிக்கிறார்னு. இது வெறும் பிறப்பு இல்லை. இவன் சக்கரவர்த்தி திருமகனாக வளர்ந்து ராமபிரானின் தம்பி என்ற பெருமையோடு அன்புக்கும் தியாகத்திற்கும் இலக்கணமாக திகழப்போகிறான் என்பதை இந்த தேவர் வாழ்த்துக்கள் நமக்கு முன்னரே உணர்த்தி விடுகின்றன. அப்படியானால் மீதமிருந்த சுமித்ரா தேவி யாரை பெற்றெடுத்தாள்? அந்த பிறப்பு எப்படி இருந்தது? அதை நாம் அடுத்த பாடலில் கேட்போம். நன்றி.